அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு work கூட வந்துடும். வாடகை 11,000 ரூபா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படிங்கனால ஃபோனை எடுக்க முடியலைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் அனுப்பிச்சி விட்ருவோம். மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது. வீட்டோட வாடகை 11,000 ரூபா வரும். வீட்டோட லொக்கேஷன் மதுரை அவனியாபுரத்துக்கு பக்கத்தில் வரும். வாசல் வடக்கு பார்த்த வாசல். 2 பெட்ரூமோட வந்துடும் வீடு. பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. யாருக்கு தேவைப்படுதோ விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. மெயின் ரோட்லேருந்து வீடு ரொம்ப பக்கம்தான். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும்.